ரோகிணி வந்துட்டு அவங்க அப்பாவுக்கு திவசங்கிறதுனால அங்க வந்துட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மீனாவிட்ட ஒரு குடம் தண்ணி கொண்டுட்டு வான்னு சொன்ன உடனே மீனாவும் தண்ணி கொண்டுட்டு வரதுக்காக போயிருக்காங்க. கோயிலுக்கு பின்னாடி அவங்க அவங்க அப்பாவுக்கு திவசம் பண்ணிட்டு இருக்கிறதுனால உடனே பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகுறாங்க. அந்த நேரம்னு பார்த்து ரோகிணியோட அம்மா சொல்றாங்க, இவ என் பொண்ணு கல்யாணி, அவன் வந்து என் பேரன் கிருஷு, அவளோட பையன்னு சொல்லி சொல்றாங்க. அதை கேட்ட மீனா வந்து ஷாக் ஆகி திரும்ப பார்க்க குடத்தை டம்முன்னு கீழே போடுறாங்க. அந்த சத்தத்தை கேட்டு இங்க உட்கார்ந்திருந்தவங்க திரும்பி பார்க்கறாங்க. திரும்பி பார்த்த உடனே ஐயோ மீனா வந்துட்டாளா அப்படின்னு வேகமா எழுந்து வந்து மீனா அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. உடனே மீனாவுக்கு வந்த கோவத்துக்கு கன்னத்துல ஓங்கி ஒரு அறை விடுறாங்க பலார்னு. உடனே மீனா சாரி மீனா அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கிறனையே அப்படின்னு மீனா கேக்குறாங்க. உடனே ரோகிணி இருந்துகிட்டு, இங்க பாருங்க மீனா, என்னோட பிரச்சனையே வேற அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளோதான் பிரச்சனையா இருந்தாலும் ஒரு குடும்பத்தை இப்படிதான் ஏமாத்துவியானையே உன்னை எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ரோகிணியோட அம்மா வந்து மீனாவை பார்த்து கையெடுத்து கும்பிடுறாங்க. அம்மாடி மீனா, உன் மேல நான் கோவப்பட்டதெல்லாம் என் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடக்கூடாதேங்கிறதுக்காகத்தான். இன்னைக்கு இல்லைம்மா, என்னைக்கு இருந்தோ நான் என் பொண்ணுக்கிட்ட சொல்றேன், எப்படியாவது முத்து மீனா கிட்ட மட்டும் உண்மையை சொல்லிடலாம், அவங்க ரெண்டு பேரும் உன்னை காப்பாற்றுவாங்க, கண்டிப்பா அவங்க நல்லவங்க அப்படின்னு என் பொண்ணுக்கிட்ட சொன்னேன். என் பொண்ணு அதை புரிஞ்சுக்கவே இல்லை. என்னோட வாழ்க்கை என்னோட வாழ்க்கை அப்படின்னு அவளோட வாழ்க்கையை பற்றி தான் யோசிச்சா, கிருஷை பற்றி யோசிக்கல. இருந்தாலும் உன்னால தான் என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு ஒவ்வொரு வாட்டியும் சொல்லும்போது எனக்கு அப்படியே ரொம்ப காயப்படுத்துற மாதிரி இருக்கு. அதனால தான் நான் உன்னை அப்படி திட்ட வேண்டியதாயிடுச்சுமா, என்னை மன்னிச்சிடுமா. ஆனால் ஒன்று, என் பொண்ணுக்குன்னு நீங்கள் ரெண்டு பேரும் தாமா இருக்கீங்க, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேம்மா அப்படின்னு ரோகிணியோட அம்மா கையெடுத்து கும்பிட ரோகிணி வந்துட்டு, மீனா உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் மீனா, இவ்வளோ நாள் எவ்வளவோ விஷயத்த நான் வந்து மறைச்சிருக்கேன், ஆனால் இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, என் புள்ள தான் கிருஷு, எங்கள் அத்தைக்கிட்ட சொல்லிடாதீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எங்க மனோஜ் என்னோட வாழ்க்கையில இல்லாம போயிடுவாரோ அப்படின்னு ரொம்ப பயமா இருக்குது, உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி ரோகிணி கெஞ்சுறாங்க. அப்பதான் உங்க வாழ்க்கைய பத்தி நீங்க இவ்வளோ யோசிக்கிறீங்களே, சின்ன பையனோட எதிர்காலம் என்ன ஆகும்னு யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் வந்துட்டு மீனா, அதெல்லாம் நான் யோசிச்சுட்டு தான் மீனா இருக்கேன், என் பையனை பத்தி நான் யோசிக்க மாட்டேனா, எல்லாரும் என்னைய தான் பொல்லாதவன் சொல்றீங்க, ஆனா என் வாழ்க்கையில மனோஜோ கூட வாழணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன், எனக்கு இதை விட்டா நான் தனிமரமா தான் வாழணும், அந்த ஒரு வாழ்க்கையை நினைச்சு பார்க்க கூட என்னால முடியல, ஒவ்வொருத்தரும் வந்து எனக்கு ஃபோன் பண்ண, என்னை வந்து தனியா ஹோட்டலுக்கு கூப்பிட, இந்த மாதிரி எல்லாம் கூட வேலை பார்த்தவங்க நானும் இன்னொருத்தனும் வேலை பார்த்தோம், அந்த இடத்துல அவன் என் கூட தப்பா நடக்க முயற்சி பண்ணான், அதையெல்லாம் தாண்டி நான் வந்திருக்கேன். அதனால தான் எனக்கு மனோஜ் கூட இப்படி ஒரு லைஃப் கிடைச்ச உடனே அந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து நான் மீண்டு வந்திருக்கேன். இதெல்லாம் தனியா இருக்கிற என்ன மாதிரி பொண்ணுக்கு மட்டும்தான் அது புரியும் மீனா, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன் மீனா, ஆண்டி கிட்ட சொல்லிடாத மீனா, அப்புறம் அவ்வளோதான், டோட்டலா ஆண்டி என்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவாங்க. இதுக்காக நான் எவ்வளவோ பொய் சொல்லியிருக்கேன் மீனா அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் கெஞ்சி கதறாங்க. உடனே கிரிஷ் போயிட்டு, ஆண்டி ஆண்டி மீனா ஆண்டி, அம்மா பாவம் ரொம்ப அழறாங்க, அம்மாக்காக தான் நான் கூட உங்ககிட்ட சொல்லவே இல்லை, இருந்தாலும் அம்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் அம்மா கூட போய் நான் படுத்துக்கிட்டேன் ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. கிரிஷ், நீ ஒன்றும் அழாதடா, இருந்தாலும் எனக்கு உங்கள் அம்மா மேலே கோவம் அதிகமாக தாண்டா இருக்கு, என்ன பண்ணுறதுடா, உனக்காகனாலும் நான் அமைதியாக இருந்து தானே ஆகணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனேவோ எங்கள் மீனாவோட, அதாவது ரோகிணியோட அம்மா இருந்துக்கிட்டு, நான் அப்போவே சொன்னேன்ல கல்யாணி, மீனா யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டான்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக மீனா சொல்ல மாட்டா, நீ தைரியமாக இரு கல்யாணி அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவும், இங்கே பாருங்க ரோகிணி, அதுவும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான், அதுக்கப்புறமும் நீங்கள் வீட்டில் மறைக்க முடியாது, மறைக்கவும் கூடாது, விஷயத்த சொல்லிடுங்க, உங்களுக்குன்னு ஒரு குழந்தை ஆனதுக்கப்புறம் நீங்கள் விஷயத்த பக்குவமாக எடுத்து சொல்லுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்காக யோசிக்காட்டியாலும் குழந்தைக்காகனாலும் கண்டிப்பாக யோசிப்பாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனேவும் சொல்லிட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு போகிறாங்க. என்ன இவ்வளோ நேரம் அப்படின்னு விஜயாலேருந்து எல்லாருமே கேட்க, உடனே பாட்டிக்கிட்ட, இல்லை பாட்டி அங்கே வந்து வழுக்கி விட்டு விழுந்துட்டாங்க ஒரு அம்மா, அதனால் அவங்கள பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்தேன்னு சொல்கிறாங்க. என் பேத்தி மனசு யாருக்கு வரும் அப்படின்னு அங்கே வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க சாமி கும்பிட்டுக்கிட்டு. அப்போ தான் ரோகிணி கிட்ட அவங்க அம்மா இருந்துக்கிட்டு, இங்கே பாரு கல்யாணி, பாத்தியா மீனாவுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் கூட வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கு, அதுதான் முத்து மீனாவோட குணம் அப்படின்னு சொல்கிறாங்க. கிழிச்சேன், இங்கே பாருமா, நான் நடித்தேன், அவள் எங்கள் வீட்டில் சொல்லிடுவாளோன்னு சொல்லி பயத்தில் அப்படி பண்ணேன், ஆனாலும் இனிமே என்னால் நிம்மதியாக இருக்க முடியாதுல்ல, கண்டிப்பாக இருக்க முடியாதுமா, ஒரே ஒரு திவசத்துக்கு கூப்பிட்டு என்னோட வாழ்க்கையவே இப்படி பண்ணிட்டேயேம்மா, இனிமேலும் முன்னாடி இருந்த மாதிரி என்னால் இருக்கவே முடியாதுமா, அவ்வளோதான், டோட்டலாக எல்லாமே சேஞ்ச் ஆயிரும், எல்லாம் உன்னால் வந்தது, முதல் வாழ்க்கையும் உன்னால தான் இப்படி ஆச்சு, ரெண்டாவது தடவையும் நானா தேடிக்கிட்ட வாழ்க்கையை கூட ஏமா இப்படி பண்ற அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு கல்யாணி, நீ நினைக்கிற மாதிரி முத்தும் மீனாவும் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லிட மாட்டாங்க, கண்டிப்பாக அவங்கள இன்னொரு வாட்டி நான் சந்திச்சு பேசுகிறேன் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு உன்னை கையெடுத்து கும்பிட்டுறேன், இனிமே என்னை எங்கேயுமே கூப்பிடாத, நான் இனிமே என்ன பண்ண போறேன்னு நினைச்சாலே எனக்கு அப்படியே பகீர்னு இருக்குது, அதுவும் இல்லாமல் இன்னும் குழந்தைக்கு ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. கல்யாணி, மீனா சொன்ன மாதிரி குழந்தைன்னு ஏதோ ஒன்று உருவாச்சுன்னா கண்டிப்பாக அவங்க மனசு மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஆண்டி மனசு எப்போவுமே மாறாது, நீ குழந்தைய கண்ணில் காட்டினா கூட அவங்களுக்கு பணம் தான் கண்ணில் தெரியும், அவங்களுக்கு குழந்தையெல்லாம் பெருசாக தெரியாது. ஏதோ மனோஜ் மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறதுனால நான் செஞ்ச தப்பை சரின்னு ஒத்துக்கிட்டு மன்னிச்சு என்னை திரும்பவும் மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்க.
ஆனால் எனக்கு இன்னொரு கல்யாணம் முடிஞ்சு நான் ஒரு குழந்தையோடு இருக்கேன்னு தெரிஞ்சா கண்டிப்பாக உன்னைய ஒத்துக்கவே மாட்டாங்க. அதான் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கேன். நீ வேற கடுப்பேத்தாதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணி, நீ நான் சொல்கிறதையே கேட்க மாட்டேங்கிற. முன்னாடியே இவங்க கிட்ட சொல்லியிருந்தேன்னா இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்களே ஏதோ ஒரு வழி சொல்லியிருப்பாங்கன்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் சொல்லியிருப்பாங்க, நேராக வந்து நான் நம்ம வீட்டில் தான் உட்காந்துருந்துருக்கணும். இப்போ கூட எப்போ சொல்லுவாளோங்கிற பயத்திலேயே தான் இருக்கணும். சரி நான் கிளம்புறேன், இதுக்கு மேலே குழந்தைன்னு ஏதாவது உருவாகணும்ல, அதுக்கும் நானே வழி பண்ணுறேன், எப்படியாவது குழந்தைய நான் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி பாட்டுக்கும் அங்கே வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு கோயிலுக்கு வராங்க சாமி கும்பிட. மீனா ரோகிணியை பார்த்து முறைச்சிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் வீட்டுக்கு பாட்டி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமும் கூட மீனாவை பார்த்து பார்த்து ரோகிணி பயந்துக்கிட்டே இருக்காங்க. அத்தை கிட்ட ஏதாவது ஆண்டி கிட்ட சொல்லிடுவாளோ, முத்துக்கிட்ட சொல்லிட்டாளோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. அங்கே அவங்களால நிம்மதியாகவே தீபாவளி கொண்டாடவே முடியல. உடனேவும் இங்கே தீபாவளி எல்லாம் முடிச்சுட்டு குலசாமி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு ரொம்ப ஜாலியாக இருந்துட்டு பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு அடுத்த நாளே கிளம்பணும் பாட்டி, ஊரில் வேலையெல்லாம் அப்படி அப்படியே போட்டுட்டு வந்தோம். அது மட்டும் இல்லை பாட்டி, நானும் தான் எல்லா இடத்துக்கும் பூ கொடுக்கணும் பாட்டி. இப்போ வேற புதுசாக ஒரு ஆர்டர் வந்திருக்கு, 275 வீட்டுக்கும் நான் தான் பூ கொடுக்கணும், அதனால் எல்லாத்துக்குமேவும் ரெடி ஆகணும்ல பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாம்மா, ஆனால் அடுத்த வாட்டியெல்லாம் வரும்போது ஏதோ கொள்ளு பேத்தியோ பேரனோ 3 பேத்தியில் யாராவது ஒருத்தர் பெற்று கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பாட்டி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் காலையில் எழுந்த உடனே அவங்களாவும் அந்த மாதிரி முத்து சொல்லிடுறாரு, மீனா யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டா, இவ்வளோ நாள் அவள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலோ அதே மாதிரியே தான் இங்கே இருப்பா. அது மட்டும் இல்லை, மீனா வந்து எவ்வளோ வேலை பார்த்து எம்பிட்டு கஷ்டப்படுறாங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டோம். அப்பா நீங்களும் தானப்பா தெரிஞ்சுக்கிட்டேங்க மீனா எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு. நம்மெல்லாம் அந்த ஒரு நாள் அந்த ஒரு நேரத்துக்கு சமைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது. மீனா அந்த பாத்திரத்தெல்லாம் தேய்ச்சி கழுவி வச்சுட்டு சாப்பாடு செஞ்சு அப்புறம் நம்ம எல்லாத்துக்கும் போட்டுட்டு திரும்பவும் அந்த பாத்திரத்தை கழுவி வச்சு எவ்வளோ கஷ்டப்படுறா. இருந்தாலும் அவள் ரொம்ப பாவம்ப்பா, ஆனால் அவளோட கஷ்டம் இங்கே இருக்கிற யாருக்குமே புரியல, அதனால தான்ப்பா நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் இங்கே வந்து ரோகிணி கிட்ட வந்துட்டு சுருதி இருந்துக்கிட்டு, ஏன் ரோகிணி நீங்கள் உங்களுக்கு நீங்களே பண்ணிப்பீங்கல்ல அப்படின்னு சொல்ல, அது எனக்கு சமைக்க வராது அப்படின்னு சொல்லும்போது மீனா வந்துட்டு ரோகிணியை முறைக்கிறாங்க. உடனேவும் நானே சமைச்சுப்பேன் மீனா, உங்களுக்கும் சேர்த்து வேணா நானே சமைச்சிடட்டா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அந்த வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஷாக்கிங்காக இருக்குது, என்ன இவ இப்படி கேட்குறாளுன்னு. மீனா உங்களால் முடியல, வேண்டாம் மீனா, கொஞ்ச நாளைக்கு நான் சமைக்கிறேனே, நீங்கள் வேணா உட்காருங்க, காஃபி டீ ஏதாவது எடுத்துட்டு வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு பயந்துக்கிட்டு காஃபி டீலாம் போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இங்க மொத்த குடும்பமும் இத பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க. பார்லர் அம்மாவா இது அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனா இருந்துக்கிட்டு ரோகிணியை தனியாக கூப்பிட்டு சொல்றாங்க, இங்க பாருங்க ரோகிணி, நீங்க இப்படியெல்லாம் பண்ணீங்கன்னா நீங்களே உங்களை காட்டி கொடுத்த மாதிரி ஆயிடும். அடிக்கடி உங்க மேல எனக்கு கோபம் அடிக்கடி வந்து தான் போகுது. அதுக்காக நான் யார்கிட்டையுமே வீட்டில் சொல்ல போறதில்ல. உங்களுக்கா எப்போ பிரியப்படுறீங்களோ அப்போ சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை முதல்ல உங்களுக்குன்னு ஒரு குழந்தை ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற அத்தை மாமா எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. அத்தையே உங்களை வீட்டை விட்டு துரத்தணும்னு நினச்சா கூட குழந்தை பாசத்தில் மாமா வேணான்னு சொல்லிடுவாரு. கண்டிப்பாக கிருஷ அவங்க மாமாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் ஏற்றுப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் எல்லாவும் எனக்கு அது செய்கிறேன் இது செய்கிறேன்னு சொல்லிட்டு நீங்களே உங்கள் தலையில் மண்ணள்ளி போட்டுக்காதீங்க. அது மட்டும் இல்லை, நான் இன்னும் என் புருஷன்கிட்ட கூட சொல்லலை. இப்போது என் புருஷன்கிட்ட கூட எப்பயாவது ஒரு வாட்டி சொல்லிடுவேன்னு வைங்கோ. ஆனால் மற்ற யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், மற்றவங்க கிட்ட. அது மட்டும் இல்லாமல் அத்தை கிட்ட சொல்ல வேணாம், மற்றவங்க கிட்ட சொல்ல வேணான்னு தான் என் புருஷன்கிட்ட சொல்லுவேன். நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா, நிஜமாலுமே சொல்ல மாட்டீங்களா? என்னதான் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. உங்ககிட்ட நான் ஏதாவது கொஞ்சம் எதிர்த்து பேசிட்டாலோ நீங்கள் சொல்லிடுவீங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது மீனா அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க ரோகிணி, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் பழையபடி இருக்கலாம், நானே உங்களுக்கெல்லாம் சமைச்சு போடுறேன். ஆனால் என்ன, அப்பப்போ நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கொஞ்சம் கோவம் வரத்தான் செய்யுது. பையனை பெற்று விட்டுட்டு இப்படி பண்ணுறீங்களே, கிறிஷோட எதிர்காலத்தை நினச்சி தான் ரொம்ப கவலையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே ரோகிணி கிளம்பி அங்கே வந்து அவங்க வீட்டுக்கு, மகேஸ்வரி வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே, ச்சே இப்பெல்லாம் அந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கலடி அப்படின்னு சொல்ல, ஏன்டி என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன ஆச்சா, எல்லாத்தையும் கெடுத்துருச்சு அம்மா. என்ன பண்ணுச்சு தெரியுமா? அங்கே வந்து என்னைய கூப்பிட்டதுலேருந்து அங்கே மீனா பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு மீனா வந்து வீட்டில் எப்போ சொல்லுவா எப்போ சொல்லுவா சொல்லிடுவாளோ அப்படின்னு எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை. அப்படி ஒரு இது வந்துடக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளவும் போராடினேன். அப்படி இருந்தும் இந்த மீனாவுக்கு தெரிஞ்சிருச்சு. நல்ல வேளை ஆண்டிக்கு தெரியல, இவளை கூட எப்படியாவது சமாளிச்சிடலாம். ஆனால் அந்த முத்துவுக்கு தெரிஞ்சா சமாளிக்கவே முடியாது. அம்மா இப்படியெல்லாம் பண்ணி வச்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு கல்யாணி, தேவையில்லாமல் பயப்படாத, மீனா நிச்சயமாக யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டான்னு சொல்ல, அவளும் அப்படித்தான் சொன்னான். ஆனால் அவளை நம்ப முடியாது, உனக்கு தெரியுமா அவளை பற்றி, அவளுக்கு ஏதாவது குடைச்சல் கொடுத்தா அப்படின்னா கண்டிப்பாக சொல்லிடுவா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க இதில் நீ எதுக்கு கிராஸ் பண்ண போற, இனிமேலும் அவங்கள பற்றி எதுவும் பேசாத, நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா நேரமும் அப்படியே தானே இருந்துட்டு இருக்கேன், எல்லாமே ஒன்னால தான். இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, தயவு செஞ்சு என்னை கொஞ்ச நேரம் தனியாக விடு, எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு இங்கே அவங்க அம்மா கிட்ட எரிஞ்சு விழறாங்க. மகேஸ்வரி சொல்கிறாங்க, அம்மா சொல்றதுல தப்பில்லடி அப்படின்னு சொல்ல, இங்கே வந்துட்டு குழந்தைக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். இந்த ஒரு 2-3 மாசத்துல எனக்கு குழந்தையே புறக்காட்டி கூட, நான் கன்சீவாகவே இல்லைனா கூட, கண்டிப்பாக நான் கன்சீவாக இருக்கிறதா பொய் சொல்லி கூட மனோஜ் அந்த வீட்டிலேருந்து பிரித்து நான் தனியாக கூட்டிகிட்டு வந்து ஏன் பேச்சை கேட்குற மாதிரி பண்ணணும். அப்படி இல்லைன்னா இந்த மீனா கிட்ட நான் அடிமையாக தான் இருக்கணும். இல்லைன்னா நான் ரொம்ப பைத்தியம் பிடிச்சிடும், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலடி அப்படின்னு மகேஸ்வரி கிட்ட சொல்லிக்கிட்டு புலம்புறாங்க.